ஹாய்ங்க, நான் தான் உங்கள் சிவா பேசுகிறேங்க. எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேங்க. ஓகேங்க, இந்த மாதிரி பேசி ரொம்ப நாள் ஆகுது இல்லைங்க. இப்படி உங்கள் கூட பேசும்போது தாங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரெண்டோட ஒரு பைக் ஒன்று வந்திருக்கு. என்ன பைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிவிஎஸ் ஸ்டார் சிட்டிங்க, ஓல்டு மாடல். அந்த பைக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடாமீட்டர் கேபிள் சேஞ்ச் பண்ணி ரொம்ப நாள் ஆகி போயிடுச்சு போலங்க, மாற்றவே இல்லை போல். ஸோ இன்றைக்கி அதான் மாற்ற போகிறோம். ஸோ இதை மாற்றுறதுக்கு என்னென்ன பண்ண போகிறோம், எப்படி சேஞ்ச் பண்ண போகிறோம், ஸோ வாங்க பார்க்கலாம் உங்களுக்காக. அப்புறங்க இந்த புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரிக்வஸ்ட்டுங்க. அப்புறம் பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க போகலாமா? வாங்க போகலாம். வாங்க, ஓவரால் இதுக்கு என்ன டூல்ஸ் தேவைப்படும் அப்படின்னா ஒரு கட்டிங் பிளேயர் ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு ஹாமர் ஒன்று, ஒரு ஸ்க்ரூ டிரைவர் ஒன்று, பத்து பாக்ஸ். இதுக்கு பத்து பாக்ஸ் ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி ஸ்க்ரூ டிரைவர் வேணும், பட் இல்லை, அதனால் டெஸ்டர் மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பத்து பதினொன்று ஸ்பேனரு, ஒரு க்ளீனிங்க்கு ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் அட்ஜஸ்டபிள் ஸ்பேனரு, அப்புறம் க்ரீஸு, ஒரு கிளாத்து. இதாங்க டூல்ஸு. வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டூமை கழட்டணுங்க. இந்த டூமை கழட்டணும் அப்படின்னா இது கீழே இங்கே பாருங்கள், இங்கே ஒரு போல்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த போல்ட்டையும் இந்த போல்ட்டையும் தான் இப்போ நம்ம கழட்ட போகிறோம். இருங்க கழட்டிடுவோம். பத்து பாக்ஸ் வச்சு கழட்ட வேண்டியதான். ஆக்சுவலாக இதுக்கு தாங்க சொன்னேன், நமக்கு இந்த பாக்ஸ் ஸ்பேனர் போட்டு கழட்டுறது இதுக்கு தான் ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நான் டபுள் ஹேண்டு ரிங்ஸ்லாம் போட்டு கட்டினா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பாக்ஸ்னால் இந்த மாதிரி ஒரு எல்பெண்ட் வாங்கிட்டு பாக்ஸை போட்டு அழகாக நட்டை லூஸ் பண்ண வேண்டியதான். ஓகேங்க, அதுக்கு தாங்க சொல்கிறேன்னு சொன்னது அதுதான். சரிங்க, இதையும் அப்படியே கழட்டிடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போல்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த போல்ட்டை வந்து ஆக்சுவலாக இங்கே பாருங்கள் எவ்வளோ டெப்த்தாக உள்ளே இருக்குன்ட்டு. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நான் பாக்ஸ் யூஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னேங்க. ரிங்ஸும் டபுள் ஹேண்டும் யூஸ் பண்ண வழி வழி இல்லாத மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்காக சொன்னேன். இங்கிட்டு மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி இந்த பக்கமுங்க. சரிங்க, தெரியுதுங்களா? இந்த பக்கம் இருக்குது பாருங்க, உள்ள டெப்த்தாக இருக்குல்ல. ஸோ அதுக்காக தான் நான் பாக்ஸ் போடலான்ற ஒரு ஐடியாவுக்கு வந்தேன். சரி, இதை கழட்டுவோம். கழட்டியாச்சுங்க. ஸோ இந்த பக்கமும் அதே மாதிரி கழட்டிடுவோம். ஆக்சுவலாக ரெண்டு பக்கம் இருக்கிற ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணியாச்சு, கீழே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை இந்த ஹெட்லைட் அந்த டூமோட செட்டோட அப்படியே கட்ட போகிறோம். பாருங்க, பயங்கர அழுக்காட இருக்குங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஸ்பீடாமீட்டர் கேபிள். ஸோ இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை கழட்டுறதுக்கு வந்து கட்டிங் பிளேயர் வச்சுக்கணுங்க. கட்டிங் பிளேயர் எடுத்துக்கிட்டோம். ஸோ ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியாச்சுங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, டைட்டாக இருக்குது, பயங்கர டைட்டாக இருக்குது. இந்த ஓல்டு எடுத்து நியூ ஃபிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ மேலே முடிஞ்சிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வீல் நட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நட்டை கழட்ட போகிறோம். இந்த நட்டை கழட்டுறதுக்கு நம்மள்ட்ட அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர் இருக்குது. ஸோ இதை கழட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வேலைங்க, மைனூட்டான வேலை. அது என்ன வேலை அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. மைனூட் வேலை என்ன வேலை அப்படின்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்குது தெரியுதுங்களா? சின்ன ஸ்க்ரூங்க. ஆக்சுவலாக இதை நம்ம இதை வெளியே எடுத்தால் தான் இந்த இதோட அப்படியே நம்ம வெளியே இதை எடுக்க முடியும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்க்ரூ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இருங்க, அதை ரிமூவ் பண்ணுவோம்.
இங்க பாருங்க, சின்ன ஸ்க்ரூ தெரியுதா? இந்த ஸ்க்ரூ தாங்க அதுக்குள்ளே இருக்கும். ஸோ இந்த ஸ்க்ரூவை ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு ரிமூவ் பண்ணிடணும். தெரியாமல் போட்டு அடித்து இது பண்ணிடக்கூடாது. இப்போ வாங்க இந்த வீல் நட்டை கழட்டுவோம். அவ்வளோதான், கழட்டி எடுத்தாச்சு. இதோட ஒரு வாசர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கழட்டி கொஞ்சம் கழட்டி ரொம்ப நாள் இருக்கும் போல், அதனால கொஞ்சம் வரமாட்டேங்குது. அவ்வளோதாங்க, முடிஞ்சு. இந்த மைன் ஆக்சிலை கழட்டியாச்சு. சரி வாங்க நெக்ஸ்ட் பார்ப்போம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்மை வெளியே எடுக்கணுங்க. இந்த ட்ரம் வந்து கொஞ்சம் லைட்டாக பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த நட்டை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாங்க. லூஸ் பண்ணிட்டா கொஞ்சம் வெளியே இழுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அப்படி விரிஞ்ச மாதிரி இருக்கும்ல, பண்ண பண்ண கொஞ்சம் உள்ளே சுருங்கிடுச்சு அப்படின்னா இந்த ட்ரம்மை பிடிக்காதுல்ல பிரேக் ஷூ. ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அவ்வளோதான், வந்துருச்சு, முடிஞ்சுங்க, கழட்டியாச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட இல்லை. பேரிங்லாம் நல்லா இருக்கான்னு தெரியல, நல்லா தான் இருக்குது. ஸோ எதுவும் வாப்ளிங்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம லூப்ரிகேட் பண்ணிக்கலாம். எங்க எடுத்து பார்ப்போம். ஓகே, எடுத்தாச்சு. பா எப்படி தேஞ்சிருக்கு பாருங்க. ஆக்சுவலாக இப்படி தேஞ்சிருக்கு பாருங்க. இங்கிட்ட இருக்க மாதிரியே இந்த பக்கம் இருக்கிறது உடஞ்சிருக்கு. ஸோ அதனால தாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்க, பயங்கரமாக தேஞ்சிருக்குங்க. வண்டி வாங்கினதுலேருந்தே சேஞ்ச் பண்ணல போல், அப்படியே வச்சு ஓட்டிருக்காங்க போல் நண்பர். ஓகேங்க, ஃபைனலாக இது மட்டும் தான் போயிருக்கும்னு நம்புகிறோம். ஸோ அந்த கியரு நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இரும்பில் தான் இருக்குது. ஸோ அதனால் அது போக வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அதை கழட்டி பார்த்துருவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதையும் அதே மாதிரி கட்டிங் பிளேயர் வச்சு லைட்டாக லூஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக லூஸ் பண்ணிட்டோன்னா கையில் கூட கழட்டிடலாம். ஓகேங்க, முடிஞ்சுச்சு. பிரேக் ஷூலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா தனியாக ரிமூவ் பண்ணியாச்சு. வாங்க இந்த இந்த ஸ்லீவை கழட்டுவோம். ம் இந்த ஸ்லீவை வெளியே எடுப்போம். வெளியே எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பில் அதான் இந்த கேப்பில் விட்டு இப்படி நம்பணும் அப்படின்னா இந்த ஸ்லீவ் வெளியே வர வாய்ப்புகள் அதிகம். ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ம் ஓகேங்களா, நல்லா கவனிங்க, தெரியும் பாருங்கள். அவ்வளோதாங்க, போயிடுச்சு. நல்லா கவனிச்சிங்கன்னா நம்ம தெரிஞ்சிருக்கும். நம்ம இதை வச்சு ஸ்க்ரூ வச்சு தட்டினோடனே ஓடிடுச்சு. இருங்க எடுத்து பார்ப்போம். அவ்வளோதாங்க, வந்துடுத்து. நம்ம அந்த ஸ்க்ரூ எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூ வந்து இந்த இதில் போய் லாக் ஆகிருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரூ நம்ம எடுத்தால் தான் இந்த ஸ்லீவே வெளியே வரும். அப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இப்போ வெளியே எடுத்தாச்சு. உள்ளே உள்ள அந்த பினியன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓ பினியன் இந்த பாருங்கள், இதாங்க பினியன். ஸோ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குது, எது எது வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சரி வாங்க. ஸ்பீடாமீட்டர் கேபிள் கழட்டுறதுக்காக இதை கழட்டினோமா அந்த டூமை. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த மீட்டரோட லைட் எரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஆறு பல்பு இருக்குது. இந்த பல்பு சுத்தமாக எரியலைங்க. ஸோ இதை எடுத்தாச்சு. இது எரியுது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டிகேட்டருக்கு எரியுது. இது எரியலைங்க சுத்தமாக. தெரியுதுங்களா பியூஸ் போய் இருக்கிறது. இதுவும் எரியலை.
இது பார்த்தீங்கன்னா நியூட்ரல், இது எரியுது, இது எரியல. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பார்த்தீங்கன்னா நாலு பல்பு இருக்குது. இந்த நாலு பல்புமே பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் போயிடுச்சு. ஸோ இதை தாங்க சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ சேஞ்ச் பண்ணி கையோட இதையும் மாட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்பீடாமீட்டர் கேபிள் வாங்கிட்டு வந்துட்டோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா எண்பது ரூபா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல பல்பு இங்கே காட்டுறேன். இது நல்ல பல்பு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு பல்பு வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு பல்பு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. ஸோ நாற்பது ரூபா. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இது செட்டோடையே கொடுத்துட்டாங்கங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எட்டு ரூபா வந்துச்சு. ஸோ மொத்தமாக வாங்கியாச்சு. ஸோ இப்போ ஓல்டை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். ஸோ இதை அப்படியே ஃபிட் பண்ணிடலாம். ஓகேங்க, இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. ஸோ இருங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓவரால் பார்த்தீங்கன்னா எல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. சக்ஸஸ் முடிஞ்சு பண்ண வேண்டியதான். ஓகேங்களா? சரி வாங்க பண்ணிடுவோம். பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பெட்ரோல் ஊற்றி அப்படியே க்ளீன் பண்ணிடுவோம். இதையும் பார்த்தீங்கன்னா ஓவரால் அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதையும் போயிட்டு அப்படியே வாட்டர் வாஷர் கழுவிட்டு வந்துடலாம். சரிங்க, கழுவிட்டு வந்துடுறேன். ஓரளவு இதை க்ளீன் பண்ணியாச்சுங்க. முன்ன இருந்ததுக்கு ஓரளவு நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சு. பட் இருந்தாலும் மண் போன மாதிரி இருந்துச்சுல்ல, ஸோ கொஞ்சம் லூப்ரிகேட் பண்ணுறதுக்கு ஆயில் ஊற்றி இது மாதிரி பண்ணி பார்ப்போம். இது மாதிரி ஆயில் ஊற்றிருக்கோம்ல, நம்ம ஊற்றிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இப்படி இதை ட்விஸ்ட் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அந்த பேரிங்குள்ளே அப்படியே உள்ள ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். பார்ப்போங்க, போயிருக்கும்னு நினைக்கிறேன். பேக் சைடு திருப்பி பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியுதா? பாருங்க, ஆயில் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு, தெரியுதா? ஸோ உள்ளே இறங்கியிருக்கும்னு நம்பலாம். சரிங்க, ஓகே. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ பினியன் வச்சு நம்ம செட் பண்ண போகிறோம். ஹோல்டர் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே க்ரீஸ் பேக் பண்ணிட்டோம். பேக் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இப்படி விட்றதுக்கு, இந்த இப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வாசர் தான் ஆக்சுவலாக நம்ம வைக்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல வாசர் வச்சிட்டோம், தெரியுதுங்களா? ஸோ இங்கே வச்சு உள்ளே தள்ளியாச்சு. உள்ளே தள்ளுனே பார்த்தீங்களா எப்படி க்ரீஸ் எப்படி வருதுன்ட்டு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சேம் அதே மாதிரி இன்னொரு வாசர், இன்னொரு வாசர் இங்கே இருக்குல்ல, இதில் போட்ட மாதிரி இந்த வாசர் வச்சிட்டோம், தெரியுதுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்லீவில் ரைட்டாக இந்த ஹோல், இங்கே ஒன்று ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோலும் இங்கே ஹோலும் நேராக இருக்கிற மாதிரி நம்ம போடணும். ஓகேங்களா? கவனிச்சுக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிடக்கூடாது. அவ்வளோதாங்க, முடிஞ்சா? இப்போ அந்த உள்ளே இருக்கிற பினியனை லைட்டாக எவ்வளோ எப்படி வாப்ளிங் ஆகுதுன்றதை பார்த்துக்கணும். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கான்னு பார்த்துக்கணுங்க. ம் ஓகே.
ஓகேங்க, போட்டாச்சா? சூப்பர். நெக்ஸ்ட்டு அந்த வீல் போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக க்ரீஸ் பேக் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த கியர்லலாம் அது போடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்லீவ் ஒன்று கொடுத்துருக்காங்க வாசர். ஸோ அதையும் உள்ளே போட்டுக்கணும். ஏன்னா அந்த வாசர் வந்து ஆக்சுவலாக இந்த ட்ரம்மில் உரசாத மாதிரி இருக்கிறதுக்காக, அதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட கேப்பில் இருக்க மாதிரி. சுத்த சுத்த அந்த அந்த பினியன் சுற்றுதான் பாருங்கள், தெரியுதுங்களா? சுற்றுது தெரியுதா? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம க்ரீஸ் பேக் பண்ணால் வேலை முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரேக் ஷூ போடுறது ரொம்ப சிம்பிள் தாங்க. இது மாதிரி மாட்டிட்டிங்களா? மாட்டினதுக்கப்புறம் இதுக்கு மேலே இப்படி வச்சுக்கோங்க. வச்ச மாதிரி இப்படி அமுக்குங்க, மொதல் உள்ளே போயிடும். மொதல் இப்படி உள்ளே போயிடுச்சா? ஸோ ரெண்டாவது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதுவும் போய் கீழே இறங்கிரும். இந்த பாருங்கள், கீழே உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா நேராகவே இருக்கணும். இது வளைஞ்சிச்சுன்னா உட்கார சிரமப்படும். ஸோ அதனால என்ன பண்ணுறீங்கன்னா சிம்பிளாக அதை நேராக பிடிச்சிக்கிட்டு அவ்வளோதான், கையில் போட்டோமா முடிஞ்சிச்சு. ஸோ இது போகும்போது இதில் கை கீ கொடுத்து எதுவும் மாட்டிக்காமல் பார்த்து சேஃப்டியாக வேலை பாருங்கள், சரிங்களா? ஓகே, இப்போ முடிஞ்சிச்சு. பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஆயில் விட்டாச்சு. நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொஞ்சம் க்ரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் இது கொஞ்சம் ஹீட்டாக ஹீட்டாக இந்த க்ரீஸ் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே அப்படியே அப்ளை ஆகிக்கும். ஏன்னா நம்ம இதை போட்டு இதை லாக் பண்ணிடுவோம், கரெக்டுங்களா? இதை வச்சு லாக் பண்ணும்போது உள்ளே கொஞ்சம் க்ரீஸ் உள்ளே கொஞ்சம் அதுக்குள்ளேயே இதாகிக்கும், ட்ராவல் ஆகிக்கும். அதுக்காக கொஞ்சம் க்ரீஸ் இதுக்குள்ளே கொஞ்சம் பேக்கப் பண்ணிக்கோங்க. பேக் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டி, ஃப்ரிக்ஷனுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகிக்கும். ஸோ அதனால் இங்கேயும் கூட போட்டுக்கணும் போட்டுக்கணும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அதுலேயும் ஆல்மோஸ்ட் இருக்குது, நம்ம இங்கேயும் கொஞ்சம் போட்டுக்கணும் போட்டுக்கலாம். ஓகேங்க, இப்போ ஃபிட் பண்ண வேண்டியதான். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல லைட்டாக கொஞ்சம் கீறி விட்ருங்க பிரேக்குக்கு, ஷூ அந்த க்ரிப்புக்கு. ஓகேங்க, ஃபினிஷ்டு. சரி வாங்க ஃபிட் பண்ணுவோம். இந்த ஸ்க்ரூவை நம்ம வந்து இதில் போடணும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. அப்படியே டைட் வைக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க, டைட் வச்சிட்டோம், முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வீலை நம்ம செட் பண்ணிட்டோம். ஸோ இங்கே ஒரு காடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இதுக்குள்ளே இது உட்கார்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டெப் வந்து இந்த ஸ்டெப்புக்குள்ளே உட்கார்ற மாதிரி ஃபிட் பண்ணணும். அப்போ தான் வீல் சுற்றும் போது இது அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கும், தெரியுதுங்களா? அது மாதிரி அது மாதிரி நம்ம ஃபிட் பண்ணணும். ஓகே, ஃபிட் பண்ணிடுவோம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காடி இருக்குது பார்த்தீங்களா, இது இதில் வந்து உட்கார்ற மாதிரி இருக்கணும். இந்த பார்ட் டைப் வந்து இதில் வந்து லாக் ஆகிற மாதிரி இருக்கணும். இருங்க, ஃபிட் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராடை வந்து விட்டு இதுக்கு நேராக பேலன்ஸ் கரெக்டாக பண்ணி நம்ம உள்ளே விட போகிறோம். இது மட்டும் கரெக்டாக கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஆனால் அதில் விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக அது பாட்டுக்கு வைக்கும். வீலை லைட்டாக ஷேக் ஷேக் பண்ணி லைட்டாக வீல தூக்குன மாதிரி தூக்குன மாதிரி போடணும். பாருங்க, இந்த லைட்டாக வீல தூக்குன மாதிரி. அவ்வளோதாங்க, முடிஞ்சா முடிஞ்சு அவ்வளோதாங்க, முடிஞ்சா. இப்போ இதை ஸ்க்ரூ பண்ணிட்டா இது வேலை முடிஞ்சிச்சு. ஓகே, அப்படியே இதை டைட் பண்ணிட வேண்டியதாங்க, முடிஞ்சிச்சு. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே கொஞ்சம் ஃப்ரிக்ஷனுக்கு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். அதான் இந்த பாருங்க, கொஞ்சம் விட்டுட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரிக்ஷனுக்கு கொஞ்சம் ஆயில் உள்ளே போச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீடா மீட்டர் முதல்ல கீழே தான் முதல்ல மாட்டணுங்க. கீழே மாட்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமே தான் நம்ம மேலே இது பண்ணணும், சரிங்களா? ஸோ அதனால் கீழே டைட் பண்ணிடுவோம். கீழே டைட் பண்ணிவிட்டு இதை வீலை சுற்ற விட்டு இது சுற்றுதான்னு பார்த்துக்கணும், அவ்வளோதான். லைட்டாக வீலை சுற்று தான் பார்த்துருவோமா? வீலை சுற்ற விட்டு இது சுற்று தான் பார்ப்போம். நல்லா கவனிங்க, சுற்றுது தெரியுதுங்களா? ஸோ சக்ஸஸ் முடிஞ்சு. மேலே கனெக்ஷன் கொடுக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா மேலேயும் கொஞ்சம் லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இந்த இதை அப்படியே உள்ள விட்டு டைட் பண்ண போகிறோம். அப்படியே ஃபுல் டைட் பண்ணிட வேண்டியதான். இருங்க, டைட் பண்ணிடுவோம். இந்த டூமை ஃபிட் பண்ணி வேலையை முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அப்படியே ஃப்ரண்ட்டில் போயிட்டு செக் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த முள் வந்து ஆக்சுவலாக ஜீரோவில் இருக்குது, தெரியுதுங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வீலை பெயின் சுற்ற போகிறோம். சுற்றிட்டோமா? ஸோ இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா ஏறி இருக்கா? ஸோ சக்ஸஸ்ங்க, வேலை முடிஞ்சிச்சு. ஓகேங்க, நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
ஹாய்ங்க, ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற டூல்ஸை வச்சு ஸ்டார் சிட்டியோட ஸ்பீடாமீட்டர் கேபிள் சேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேங்க. ஓகேங்களா? அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, அஸ் யூஷுவல் தான், எல்லோரும் சேஃப்டியாக ட்ரைவ் பண்ணுங்கள். Love you to all, tata.